உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய உன்னதமான அன்பும் பெரியவர்களுக்கு என்னுடைய மரியாதையும் இந்த படக்குழுவிற்கு என்னுடைய உள்ளார்ந்த வாழ்த்துக்களும். இன்று ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நொடியும் அரசியலாக்கப்படுகிறது. ஒரு உலக நிகழ்வு நடந்தால் அதற்கு ஒரு உலக அரசியல் இருக்கிறது. ஒரு தேசிய நிகழ்வு நடந்தால் அதற்கு ஒரு தேசிய அரசியல் இருக்கிறது. ஒரு தெருவில், ஒரு சமுதாயத்தில், ஒரு தேவாலயத்தில் அரசியல் நிரவி கிடக்கிறது. இன்று இந்த மேடையும் நிகழ்வும் அரசியல் அற்றதாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. உலகத்தில் மிகச்சிறந்த இசையமைப்பாளர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். அதற்கு இரட்டை ஆஸ்கர்கள் பெற்ற ரஹ்மான் உதாரணம். மிகச்சிறந்த நடிகர்கள் இருக்கிறார்கள், மிகச்சிறந்த இயக்குநர்கள் இருக்கிறார்கள், மிகச்சிறந்த மிக பலம் வாய்ந்த மனத்தின்மை படைத்த தயாரிப்பாளர்கள் இருக்கிறார்கள். இன்று சினிமா எந்த மூலையிலும் சென்றடையலாம் என்று இருக்கிறது. ஒரு ஒரு ரீஜனல் சினிமா, ஒரு வட்டார சினிமா, அதற்கு பாகுபலி சாட்சி. தயவு செய்து நான் சிறந்தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன், நமக்காக உலகம் காத்திருக்கிறது. தயவு செய்து தமிழக எல்லைக்குள், இந்த கோடம்பாக்கம் எல்லைக்குள் சண்டையிட்டு நம்முடைய சினிமாவை நாமே சிதைத்துக் கொள்ள வேண்டாம். வேற்றுமை மறப்போம், வேற்றுமை தயவு செய்து மறப்போம். சரி, நானே அரசியல் சொல்லிட்டு அரசியலாக்கூடாது. இங்கு நான் வருவதற்கு ஓர் ஆயிரம் காரணங்கள் இருக்கின்றன, வராமல் இருப்பதற்கும் ஓரிரு காரணங்கள் இருக்கின்றன. சிவாவுக்கும் எனக்கும் உள்ள நெருக்கம் நீங்கள் எல்லோருக்கும் தெரியும். எனது எனது மனதுக்கு நெருக்கமான ஒரு நிகழ்வை கூறி இந்த வராமல் இருப்பதற்கு ஓரிரு காரணம்னு சொன்னது எனக்கு ஒன்பது மணி ஃப்ளைட்டு, வேற யாரும் தப்பு நினச்சிக்கூடாது. சில ஆண்டுகளுக்கு முன்பே உங்க உங்க பட்டியல் அது இருக்காது, பரவாயில்ல. சில ஆண்டுகளுக்கு முன் அதர்வா படத்திற்காக படத்தில் நடிப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறிய பட்டறை ஒன்று நடித்தினோம், நடிப்பிற்கான பட்டறை. அதை என்னுடைய தோழரும் இயக்குனருமான அனீஸ் நடத்தினார். நான் ஒரு நாள் அதர்வாவோடு கழித்தேன். அவனுடைய கண்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அன்று நான் பார்த்த கண்கள் ஒரு வனாந்தரத்தில் ஓடிக்கொண்டிருந்த மானை பிடித்து கொண்டு வந்து மிருக காட்சி சாலையிலே போட்ட போட்ட மாதிரி அவன் கண்ணிலே ஒரு மிரட்சி, தயக்கம், பயம். இன்று அதே கண்களை பார்க்கின்றேன். ஒரு தீர்க்கம், ஒரு தைரியம், ஒரு விழிப்புணர்வு. அதுவா முரளி எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பானோ அந்த ஒரு நாள் வகுப்படுத்ததுக்காக I am really moved and proud. I want you to be a good human being. I want you to be a responsible actor. Please sweat and give your last drop of blood for the work you do. Success will follow. Success, nobody has defined. So you enjoy the work, put your sweat and blood, success will follow you. I am proud as Murali would feel. And same thing goes to the whole unit. Thank you.